வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டென்த்து மேத்ஸ் புக்கில் எயித் யூனிட்டில் கொடுத்துருக்கக்கூடிய புள்ளியியல் டாப்பிக்லேருந்து தான் பார்க்க போகிறோம். புள்ளியியல் டாப்பிக்கில் வீச்சு அப்படிங்கிற டாபிக், வீச்சு வீச்சுக்கெழு அப்படின்னா என்ன, அதுலேருந்து என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வீச்சு டாபிக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மையப்போக்கு அளவைகள் அப்படின்னு ஒன்று. என்ன மையப்போக்கு அளவைகள் அப்படின்னா, இந்த முழு புள்ளி விவரங்களையும் குறிக்கத்தக்கதான ஒரு தனி மதிப்பீட்டு எண்ணை தான் நம்ம மையப்போக்கு அளவைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை மையப்போக்கு அளவு இல்லை சராசரின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக இந்த மையப்போக்கு அளவைகளை பற்றி நான் சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எதெல்லாம் மையப்போக்கு அளவைகள் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, கூட்டு சராசரி, இடைநிலை, முகடு, இது மூணுத்தையும் நாம் மையப்போக்கு அளவைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் அப்படின்னா கீழே அவங்க ஒரு நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு இதில் மையப்போக்கு அளவை அல்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஏன் இந்த வார்த்தையிலே இருக்குது பாருங்களேன், ஏன் இதை மையப்போக்கு அளவைகள்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ சராசரி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னாலும் இருக்கிற எல்லா நம்பரையும் எடுத்து அதை ஆவரேஜ் கண்டுபிடிப்போம் இல்லையா? ஸோ அதுவும் அதனுடைய மைய அளவாக இருக்கும். இடைநிலையும் அப்படி தான், முகடு அப்படிங்கிறதும் இருக்கிற எல்லா நம்பரையும் கம்பேர் பண்ணி சொல்கிறது மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கிறதால இது மூணுத்தையும் நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா மையப்போக்கு அளவைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கூட்டு சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்ன மெத்தட்லாம் இருக்குது அப்படின்னா, இதில் பாருங்கள், தொகுக்கப்படாத தரவு இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் இருக்குது, நேரடி முறை. தொகுக்கப்பட்ட தரவுக்கு சராசரி ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும்னா மொத்தம் நம்ம ஏற்கனவே ஆவரேஜை பற்றி ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கோம். அதில் எப்படி ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறதுலாம் சொல்லியிருப்போம். இங்கே கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்ன மெத்தட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். நேரடி முறை, ஊக சராசரி முறை, படிவிலக்க முறை, இது மூணும் தொகுக்கப்பட்ட தரவுக்கு கூட்டு சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கான முறைகள். ஜஸ்ட் தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. இங்கே சொன்னது மையப்போக்கு அளவைகள், இது பரவல் அளவைகள். இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா பரவல் கீழே ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு இது எது பரவல் அளவை கிடையாது, எது மையப்போக்கு அளவை கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பரவல் அளவைன்றது இங்கிலீஷில் மெஷர் ஆஃப் டிஸ்பர்ஷன் அப்படின்னு சொல்லி டிஸ்பர்சன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எது எதெல்லாம் பரவல் அளவைகள்னு பார்த்தீங்கன்னா, வீச்சு, சராசரி விலக்கம், கால்மான விலக்கம், திட்ட விலக்கம், விலக்க வர்க்க சராசரி, மாறுபாட்டு கெழு, இதெல்லாம் பரவல் அளவைகள். இதில் இந்த டென்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வீச்சு பற்றி பார்க்க போகிறோம், திட்ட விலக்கம், விலக்க வர்க்க சராசரி, மாறுபாட்டு கெழு பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நமக்கு சராசரி விலக்கம், கால்மான விலக்கம் பற்றி பெருசாக விளக் இது எதுவும் இல்லை. சராசரி விலக்கத்தை பற்றி மட்டும் ஒரு சின்ன கொஷின் இருக்குது. மற்றபடி மற்ற கால்மான விலக்கத்தை பற்றி சுத்தமாக எதுவுமே கொஷின் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த பரவல் அளவைகளை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஆறும் பரவல் அளவைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது மூணுத்தையும் கூட்டு சராசரி, இடைநிலை, முகடு மூணுத்தையும் மையப்போக்கு அளவைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க இதில் எது பரவல் அளவை கிடையாது, எது மையப்போக்கு அளவை கிடையாதுன்ட்டு கீழே ஆப்ஷன் கொடுத்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ இதை தான் நம்ம நம்ம இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க எடுத்தது. முன்னாடி அதிலிருந்தும் கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறதால அதை எடுத்து சொல்லிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீச்சு.
ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீச்சுங்கிறது என்னென்னா, அவங்க ஒரு சில டேட்டா கொடுக்குறாங்கன்னா அந்த டேட்டாவில் பெரிய மதிப்பிற்கும் சின்ன மதிப்பிற்கும் இடையில் இருக்கக்கூடிய வேறுபாடு தான் வீச்சுன்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது வீச்சுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா வீச்சு equal to L minus S. எல்லுங்கிறது largest value, எஸ்ஸுங்கிறது smallest value, அதுதான் எல் மைனஸ் எஸ். இது வீச்சு. வீச்சு கெழு இல்லை வீச்சு குணகம், கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்வாங்க. அதுக்கு என்ன ஃபார்முலானா L minus S by L plus S. So வீச்சுக்கு L minus S, வீச்சு கெழுவுக்கு L minus S by L plus S. போன முறை டெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்தப்ப எல்லா கொஷின் பேப்பர்லேயும் இந்த வீச்சை யூஸ் பண்ணியும் வீச்சு கெழுவை யூஸ் பண்ணியும் ஒரு ஒரு கொஷின் இருந்தது. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இப்போ நம்ம பார்க்க போகிற எல்லா வீடியோ எல்லா வீடியோவில் பார்க்க போகிற எல்லா கொஷினையும் முடிச்சிடலாம். வீச்சுக்கு என்ன ஃபார்முலா? L minus S. வீச்சு கெழு கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்சுக்கு என்ன formula? L minus S by L plus S. ஓகேவா? இதில் பாருங்கள், முன்னேற்ற சோதனையில் ஒரு கொஷின் கொஷின் கொடுத்துருக்காங்க. முதல் பத்து பகா எண்களின் வீச்சு, இதை ஒரு டெட்டில் கேட்டிருந்தாங்க. முதல் பத்து பகா எண்கள்னும் போது பகா எண்கள் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டு, மூணு, ஐந்து, ஏழு, பதினொன்று, பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது. இதுதான் ஃபஸ்ட்டு பத்து பகா எண்கள். சார், பகா எண்களை பொறுத்த வரைக்கும் நூறு வரைக்கும் தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஏற்கனவே நம்பர் சீரியஸில் பகா எண்களுடைய டாபிக் போடுறப்ப அங்கே எல்லா பகா எண்களையும் சொல்லியிருக்கோம், அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதையும் சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், பகா எண்களின் வீச்சு ரேஞ்ச் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த பத்து பகா எண்களில் பெரிய நம்பர் எது? இருபத்தி ஒன்பது. சின்ன நம்பர் எது? ரெண்டு. அப்போது ஃபார்முலா என்ன சொன்னோம்? L minus S. பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணுறோம். இருபத்தொம்போதில் ரெண்டு போயிடுச்சுன்னா இருபத்தி ஏழு தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சு முடியுங்களா? ஸோ நமக்கு பகா எண்களை லைனாக தப்பில்லாமல் எழுத தெரியணும். ஒன்று, சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடி ஒன்று போட்டுருவாங்க. ஒன்று பகு எண்லையும் வராது, பகா எண்லையும் வராது பாருங்கள். சரிங்களா? ஸோ முதல் பத்து பகா எண்களின் வீச்சு இருபத்தி ஏழு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட தரவு புள்ளிகளுக்கு வீச்சு மற்றும் வீச்சுக்கெழு காண்க. வீச்சுக்கு என்ன ஃபார்முலா சொன்னோம்? L minus S. இப்போ இந்த கொடுத்துருக்கிற டேட்டாவில் பெரிய நம்பர் எதுன்னு பாருங்கள், அதுதான் எல். பெரிய நம்பர் அறுபத்தி ஏழு மைனஸ் எஸ்ஸுங்கிறது சின்ன நம்பர். இருக்கிறதுலே சின்ன நம்பர் எதுன்னு பாருங்கள், பதினெட்டு. அப்போ அறுபத்தி ஏழு மைனஸ் பதினெட்டு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா அஞ்சில் ஒன்று போயிடுச்சுன்னா நாலு, நாற்பத்தி ஒன்பது. ஸோ இதோட வீச்சு நாற்பத்தி ஒன்பது. வீச்சு கெழுவுக்கு என்ன ஃபார்முலா சொன்னோம்? L minus S by L plus S. அப்போ எல் மைனஸ் எஸ் இது ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்கள், நாற்பத்தி ஒன்பது. எல் ப்ளஸ் எஸ்னால் ரெண்டுத்தையும் கூட்டணும். ரெண்டுத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா ஆறு ஏழு எட்டு எண்பத்தி அஞ்சு. நாற்பத்தி ஒன்பது பை எண்பத்தி அஞ்சுன்றது தான் வீச்சு கெழு. நம்ம புரியுதா? வீச்சு நாற்பத்தி ஒன்பது, வீச்சு கெழு நாற்பத்தி ஒன்பது பை எண்பத்தி அஞ்சு. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது பாருங்கள். ஜஸ்ட் ஒரு ப்ளஸ் பண்ணுறது மைனஸ் பண்ணுறது. அடுத்தது இந்த பாக்ஸில் இருக்கிறது இம்பார்ட்டண்டான கொஷின். கொடுக்கப்பட்ட பரவலின் வீச்சு காண்க. வீச்சுக்கு என்ன ஃபார்முலா சொன்னோம்? L minus S. இதில் இந்த மாணவர்களின் எண்ணிக்கைன்றது ஃப்ரீக்குவன்சி, இது நமக்கு தேவையே கிடையாது. மேலே இருக்கிற இந்த வயதுன்றது தான் தேவை.
இதில் மேக்ஸிமம் நம்பர் என்ன இருக்குது? இருபத்தி எட்டு. கரெக்டாக? அப்போ எல்லோட வேல்யூ இருபத்தி எட்டு. எல்லோட வேல்யூ என்ன? இருபத்தி எட்டு. எஸ் இருக்கிறதுலே சின்ன நம்பர் எது? பதினாறு. ஆனால் இந்த இடத்துல பதினாறு எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா எனக்கு தான் தப்பு பண்ணுவோமே. இதை அவங்க போன முறை டெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்ததுல இந்த மாடலில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. கீழே மாணவர்களுடைய எண்ணிக்கை பாருங்கள், ஃப்ரீக்வன்சி என்னவாக இருக்குன்னா ஜீரோவாக இருக்குது. பதினாறு டு பதினெட்டு வயசுக்குள்ளே பசங்களே இல்லை. அப்போ பசங்களே இல்லைன்னா இந்த டேட்டாவே நமக்கு தேவை கிடையாது. ஒருவேளை இங்கே நம்பர் இருந்திருந்தா, இங்கே ரெண்டுன்னு ஃப்ரீக்வன்சி கொடுத்துருந்தாங்கன்னா, மாணவர் எண்ணிக்கை கொடுத்தாங்கன்னா நம்ம பதினாறு எடுத்துருக்கலாம். இங்கே மாணவருடைய எண்ணிக்கையே ஜீரோன்னும் போது இந்த டேட்டாவே நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா ஆளே கிடையாது. அப்புறம் அதை எடுத்து என்ன பண்ண போகிறோம்? ஆள் இல்லாத கடையில் யாருக்கு டீ ஆற்ற போகிறோம் அப்படின்ற மாதிரி தான். அப்போ இது தேவையே கிடையாது. அப்போ டேபிளே எங்கேருந்து தான் ஆரம்பிக்குதுன்னா இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போது கடைசி நம்பர் இருபத்தி எட்டு, இருக்கிறதுலே சின்ன நம்பர் எதுன்னா பதினெட்டு. ஸோ இருபத்தி எட்டு மைனஸ் பதினெட்டு என்ன வந்துடும் அப்படின்னா பத்து. நம்ம என்ன தப்பு பண்ணுறோம்? இந்த பதினாறு எடுத்து போட்டுருவோம். அதையும் அவங்க ஒரு ஆப்ஷனாக வச்சுருப்பாங்கன்றதால தான் இந்த கொஷினை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ எல் மைனஸ் எஸ் வீச்சோட வேல்யூ பத்து. புரிஞ்சுதா? அடுத்ததாக பாருங்கள், முதல் இதில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோ இப்போ நம்ம சொன்னது தான். முதல் இடைவெளியின் நிகழ்வெண், நிகழ்வென்றது அந்த வேல்யூ ஜீரோவாக இருக்குது அப்படின்னா அடுத்த இடைவெளியின் நிகழ்வெண்ணை பயன்படுத்தி தான் என்ன கண்டுபிடிக்கணும்னா வீச்சு கண்டுபிடிக்கணும். இதே கடைசி பெரிய நிகழ்வெண்ணுக்கும் பொருந்தும், கடைசி நிகழ்வெண்ணுக்கும். சரிங்களா? இதில் இன்னொரு கொஷின் பாருங்கள். ஒரு தரவின் வீச்சு பதிமூணு புள்ளி ஆறு ஏழு மற்றும் மிகப்பெரிய மதிப்பு எழுபது புள்ளி ஜீரோ எட்டு எனில் மிகச்சிறிய மதிப்பை காண்க. என்ன பண்ணிட்டாங்க? வீச்சு கொடுத்துட்டாங்க. வீச்சு கொடுத்துட்டு சின்ன நம்பர் கேட்டிருக்காங்க. இப்படி கேட்குறாங்கன்னா அவங்க சொன்ன ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணிடணும். சின்ன நம்பர் கேட்குறாங்கன்னா கொடுத்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணிடணும். சப்போஸ் நான் பின்னாடி உங்களுக்கு ஹோம்ஒர்க் ஒன்று தரப்போகிறேன். பெரிய நம்பர் கேட்குறாங்கன்னா பெரிய சின்ன நம்பரை கொடுத்துட்டு பெரிய நம்பர் கேட்குறாங்கன்னா கொடுத்த ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணணும். நம்ம புரிஞ்சுதா? இங்கே மிகச்சிறிய மதிப்பு கேட்டாங்க அப்படின்னா ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணணும். அப்போ ஏன்னா ஃபார்முலா அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வீச்சுக்கு என்ன ஃபார்முலா சொல்லியிருக்கோம் அப்படின்னா வீச்சு ஈக்குவல் டு எல் மைனஸ் எஸ்ன்னு சொல்லியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வீச்சு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பதிமூணு புள்ளி ஆறு ஏழு. மிகப்பெரிய மதிப்பு எல்லோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எழுபது புள்ளி ஜீரோ எட்டு மைனஸ் எஸ். நமக்கு எஸ் தான் தேவை. இந்த மைனஸ் எஸ் இங்கே வந்துச்சுன்னா ப்ளஸ் எஸ்ஸு. அப்போ எழுபது புள்ளி ஜீரோ எட்டு இந்த ப்ளஸ் பதிமூணு புள்ளி ஆறு ஏழு இங்கே வந்துடுச்சுன்னா மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு ஏழு. நான் அதை தான் இவ்வளோ தூரம் இந்த ரெண்டு ஸ்டெப்பு உங்களுக்கு வேணான்ட்டு என்ன சொன்னேன்? சின்ன நம்பர் கேட்குறாங்கன்னா மைனஸ் பண்ணிவிடுங்க, பெரிய நம்பர் கேட்குறாங்கன்னா ப்ளஸ் பண்ணுறேங்கன்னு சொன்னோம். புரியுதா? அப்போ எட்டில் ஏழு போயிடுச்சுன்னா ஒன்று, இங்கே பத்தில் ஆறு போயிடுச்சுன்னா நாலு, ஒன்பதில் மூணு போயிடுச்சுன்னா ஆறு, இங்கே ஆறில் ஒன்று போயிடுச்சுன்னா அஞ்சு. ஸோ ஆன்சர் ஐம்பத்தி ஆறு புள்ளி நாலு ஒன்று அப்படிங்கிறது தான் இதனுடைய மிகச்சிறிய மதிப்பு. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க.
வீச்சின் மூலமாக மையப்போக்கு அளவுகளிலிருந்து தரவுகளின் பரவலை துல்லியமாக அறிய முடியாது. எனவே மையப்போக்கு அளவுகளிலிருந்து விலகல் சார்ந்த அளவு நமக்கு தேவைப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இந்த சராசரி விலகல்லாம் படிக்கிறது. ஏன்னா எக்ஸாக்டான வேல்யூ இல்லை வீச்சை வச்சு நம்ம சொல்கிறதெல்லாம் அப்படின்ட்டு. இதில் ஒரு கேள்வி கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரு தரவின் வீச்சு மற்றும் மிகச்சிறிய மதிப்பு முறையே முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு மற்றும் பதிமூணு புள்ளி நான்கு எனில் மிகப்பெரிய மதிப்பை காண்க. இப்போ சொன்னோம்ல, மிகச்சிறிய மதிப்புன்னா மைனஸ் பண்ணணும், மிகப்பெரிய மதிப்புன்னா ப்ளஸ் பண்ணணுன்ட்டுன்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணால் போதும், இந்த ரெண்டு நம்பரை ப்ளஸ் பண்ணால் போதும். ஸோ இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணி என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கொஷின். இந்த இடத்துல நான் ஒரு நாலஞ்சு கொஷின் உங்களுக்கு தரப்போகிறேன், சரிங்களா? இது முதல் கேள்வி. அடுத்து இங்கே பாருங்கள், கீழ்காணும் தரவுகளுக்கு வீச்சு மற்றும் வீச்சு கெழு காண்க. இதையும் நீங்கள் தான் போட போகிறீங்க பாருங்கள். இது ரெண்டாவது கேள்வி உங்களுக்கு. இது நான் கொடுக்கக்கூடிய மூணாவது கேள்வி. சொல்லிட்டோம்ல, வீச்சுன்றது எல் மைனஸ் எஸ், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணால். வீச்சு கெழுங்கிறது L minus S by L plus S, மேலே மைனஸ் பண்ணணும், கீழே ப்ளஸ் பண்ணணும். பாயிண்ட் வச்சுருந்தாலும் அதே ரூல் தான், நம்ம நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு கேள்வி, இதோட மூணு கேள்வி, இதுக்கும் ஆன்சர் என்னன்றதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாக்ஸ் கொடுத்துட்டு கொடுத்துருக்காங்க, கொடுக்கப்ப கொடுக்கப்பட்ட தரவின் வீச்சை காண்க. இங்கேயும் அதே ஃபார்முலா எல் மைனஸ் எஸ். எல்லுங்கிறது பெரிய நம்பர் அறுநூற்றி ஐம்பது, எஸ்ஸுங்கிறது சின்ன நம்பர். இங்கே நானூறு எடுக்கலாமா? எடுக்கலாம். ஏன்னா கீழே இங்கே ஜீரோ இல்லை பாருங்கள், ஜீரோ இருந்தால் தான் அதை விட்டுடணும். அங்கே சொன்னதோடு போட்டு இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அப்போ எஸ்ஸோட வேல்யூ நானூறு. ஸோ அறுநூற்றம்பதில் நானூறு போயிடுச்சுன்னா இரநூத்தி ஐம்பதுங்கிறது தான் இதோட வீச்சு. நம்ம புரிஞ்சிக்க முடியுதா? ஸோ இதோட உங்களுக்கு ஒரு மூணு கொஷின் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். இந்த மூணு கொஷினுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் புள்ளியியல் டாப்பிக்கில் திட்ட விலக்கம், விலக்க வர்க்க சராசரி, மாறுபாட்டு கெழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.